உலக பணக்காரர்களுள் ஒருவரான Elon Musk Tesla, SpaceX உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களின் நிறுவனராகவும் தலைமை செயலதிகாரியாகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் தொழில்நுட்ப துறையில் பல முன்னணி நிறுவனங்களை தொடங்கி வருவதுடன் ஏராளமான விண்வெளி மற்றும் செயற்கை நுண்ணறிவு திட்டங்களையும் உருவாக்கி வருகிறார். இதன் மூலம் உலகளாவிய மின்னணு வாகனங்கள், விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் புதுமை சார்ந்த தொழில்நுட்பங்களின் வளர்ச்சியில் மஸ்க் முக்கிய பங்கு வகிக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்நிலையில் தற்போது எக்ஸ் சாட் என்ற புதிய மெசேஜிங் தளத்தையும் எலான் மஸ்க் அறிமுகப்படுத்தியுள்ளார். இது பிரபல மெசேஜிங் தளங்களான வாட்ஸ்அப் மற்றும் அரட்டை போன்ற செயலிகளுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்டுள்ளது. தனியுரிமை பாதுகாப்பில் கவனம் செலுத்தும் இந்த செயலி வாடிக்கையாளர்களின் தரவுகள் பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த செயலியில் டைரக்ட் மெசேஜ்களை ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது என்ற வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எக்ஸ்ஏஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்த செயலி தற்போது எக்ஸ் சமூக வலைதளத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலியில் அனைத்து தகவல் தொடர்பும் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் முறையில் இருப்பதால் தகவல்களை அனுப்புபவரும் பெறுபவரும் மட்டுமே அதனை பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறுஞ்செய்திகள், கோப்பு பகிர்வு மற்றும் குழு சந்தைகள் போன்றவற்றை பாதுகாப்பாக பகிர முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எக்ஸ் சாட்டில் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகளை திருத்தவும் அழிக்கவும் அல்லது குறிப்பிட்ட நேரத்திற்குள் தானாக அழியும்படி அமைவுகளை வடிவமைக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல வாட்ஸ்அப் செயலியைப் போல் அல்லாமல் எக்ஸ் சாட்டில் அழிக்கப்பட்ட குறுஞ்செய்திகளில் இந்த செய்தி அழிக்கப்பட்டது என்ற குறிப்பு காட்டப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிஸ்அப்பியரிங் மெசேஜஸ் வசதியில் குறிப்பிட்ட காலத்திற்கு பின் அனைத்து குறுஞ்செய்திகளும் தானாக சர்வரிலிருந்தே அழிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பயனர்களின் தனியுரிமையை மேம்படுத்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாத வகையில் அமைவுகளை மாற்றி அமைக்கலாம் என்றும் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முயலும் நபரை அடையாளம் காட்டும் வசதியும் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் எக்ஸ் சாட்டில் விளம்பரங்கள் எதுவும் வராது எனவும் பயனர்களின் தரவுகள் எதுவும் சர்வர்களில் சேகரிக்கப்பட மாட்டாது என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் உறுதியளித்துள்ளது. கூடுதலாக டைரக்ட் மெசேஜ்கள் மற்றும் புதிய எக்ஸ் சாட் சந்தைகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் இருப்பதால் இது பயனர்களின் அனுபவத்தை எளிதாக ஒருங்கிணைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாய்ஸ் மெமோ வசதியும் எக்ஸ் சாட் செயலியில் விரைவில் சேர்க்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போதைக்கு இதனை எக்ஸ் சாட் ஐஓஎஸ் மற்றும் வெப்சைட் வாயிலாக பயனர்கள் பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி விரைவில் ஆண்ட்ராய்டு செல்போன்களிலும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என எக்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எலான் மஸ்க், இதனுடன் எக்ஸ் மணியையும் இணைத்து எக்ஸை எல்லா வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரே வலைதளமாக மாற்றும் திட்டமும் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.